உத்தமி சக்காதே தேவி திருமால் மதுரை மீனா அம்பிகையே செந்திருமால் மருகன் தங்கையாரே, செந்திருமால் மருகன் தங்கையாரே.
தேவி திருமல் மதுரை மினம் அன்பிகைய தேவி திருமால் மதுரை மீன் அன்பிகைய செந்தருள் மகானவள் வெங்கையரே, செந்தருள் மகானவள் தங்கையாரே.
தேவி ஆயிரம் கண்ணுள்ள தேவி ஆயிரம் கண்ணுள்ள மாரியம்மா அடியலை கண் பார்க்க வேண்டுமாமா, எந்தனை கண் பார்க்க வேண்டுமாமா.
தேவி ஆயிரம் கண்ணுள்ள தேவி ஆயிரம் கண்ணுள்ள மாரியம்மா எங்களை கண் பார்க்க வேண்டும் அம்மா, எங்களை காத்திட வேண்டும் அம்மா.
தேவி கீழக்கை எல்லையா கீழக்கரை எனது ஈஸ்வரியே. தேவி கீழக்கை எல்லையா கீழக்கரை, மேற்கை எல்லையா சுலக்கரை, மேற்கை எல்லையா சுலக்கரை.
கிழக்கு எல்லையா தாய கிழக்கு எல்லையாம் குளக்கரை, மேற்க எல்லையாம் சூலக்கரை, மேற்க எல்லையாம் சூலக்கரை.
செம்ம நாட்டு செம்ம நாட்டு நல்ல மறவர் குலமா சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
செம்மா நாட்டு மாரத்தீர் பெற்ற நாடு செம்மா நாட்டு மாரத்தீர் பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
தேவி மலம் மேல மாடோட்டியா தேவி மலை மேல மாடோட்டி போனதுமே வன்கொலையாக நல்ல மாண்டதேவி, வன்கொலையாக நல்ல மாண்டதேவி.
ஆய மலை மேல மாடோட்டி போன தேவி அன்புடையாகவனி ஆண்ட தேவி வன்கூடையாகவனி ஆண்ட தேவி.
தேவி மேல தேவி மேல மலையாளம் போனதுமே மேலான மந்திரம் கற்ற தேவி, மேலான மந்திரம் கற்ற தேவி.
மேல மலையாளம் போன தேவி மெய்யான மந்திரம் கற்ற தேவி மெய்யான மந்திரம் நீ கற்ற தேவி.
தேவி நாரை வாரவாத தேவி நாரை பரவாத 48 மலை ராஜ்யமாலிய பூமியிலே, ராஜ்யமாலிய பூமியிலே.
நாரை பரபாதம் அபத்தட்டு மாணி நாரை பரபாதம் பூமியிலே நாரை பரபாத பூமியிலே.
உன்னை போல் நான் ஒரு பெண்ணல்லவா தாயே, உன்னை போல் நான் ஒரு பெண்ணல்லவா. ஏறட்டு பாரமா இந்த வேலை, ஏறட்டு பாரமா இந்த வேலை.
தாயே உன்னை போல் நான் ஒரு பெண்ணல்லவா ஏரட்டு பாரம்மா இந்த வேலை ஏரட்டு பாரம்மா நீ இந்த வேலை.
தேவி கொத்து பெண்ணாரியா தேவி கொத்து பெல்லாரியா ஆண்டவனே கொண்டனக்கே வேண்டும் இந்த வேலை, கொண்டனக்கே வேண்டும் இந்த வேலை.
தாயே கொத்து பல்லாரிய தாயே கொத்து பல்லாரி ஆண்டதேவி கொண்டனக்க வேண்டும் இந்த வேலை கொண்டனக்க வேண்டும் இந்த வேலை.
தேவி உந்தானை நம்பினே கங்காதேவி, தாயே உந்தனை நம்பினே ஜக்கா தேவி, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு.
தாயே வந்தன நம்பினேன் சக்காதேவி, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லி.
அழகு தங்கி இருக்கின்ற அழகு தங்கி இருக்கின்ற இச்சபைக்கு சரணம் செய்கின்றேன் வெள்ளையம்மாள், சரணம் செய்கின்றேன் வெள்ளையம்மா. நான் பிறந்த ராமநாடு செம்ம நாட்டு மருத்தி பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மாள். நான் அன்றொரு நாள் எங்கள் மேல் மாடியில் நின்று சிகை உடுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்க ஏழ்குண சிறைச்சாலை உடைத்து விட்டு வந்த ஒரு வீரரை பார்த்தேன், ஒரு அழகனை பார்த்தேன். அவர் மீது ஆசை கொண்டு பின் தொடர்ந்தேன். ஏன் பெண்ணே என் பின்னால் வருகிறாய் என்று கேட்டார். அதற்கு நான் கூறினேன், அரசனை கட்டி ஆள்வதை விட இப்படிப்பட்ட சமத்தனை கட்டி சாவதே மேல் என்று உங்கள் மீது ஆசை கொண்டு பின் தொடர்ந்தேன். உடனே என் மாமன்மார்கள் பாஞ்சால குறிச்சி அழைத்து சென்று ஜக்காதேவி கோயில் முன்பாக எங்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். கூர கோபுரம், மாட மாளிகைகள், அந்த புற நந்தவனங்கள் அமைத்து கொடுத்து ஒரு சிற்றரசாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி வாழ்ந்த போதிலும் என்னுடைய கணவருக்கு வெள்ளை நிறமுல வெள்ளை சேவலையும் எனக்கு காக நிறமுல கருங்கணி சேவலையும் பரிசாக அளித்திருக்கிறார்கள். வார வெள்ளிக்கிழமையானால் முள்ளிப்பட்டி கம்பளத்தார்களுடன் சேவல் கட்டு போருக்கு செல்வது வழக்கம். இன்று நான் சேவல் கட்டு பங்களா சென்று சேவல்களுக்கெல்லாம் தீனி வைத்துக் கொண்டிருந்தேன். கணவர் அழைத்ததை கவனித்தேன். கணவரை பிரிந்து சிறிது காலம் கூட இருந்ததில்லை.
ஆமா,
இருந்தபோது சற்று காலதாமதம் ஆகிவிட்டது.
சரி,
கணவர் வரை எதிர்பார்க்கும் முன்
அப்படியே
நானும் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. நானும் பிறந்தது ராமநாடு, சுவாமி பிறந்தது வல்லநாடு, சுவாமி பிறந்தது வல்லநாடு.
நான் பிறந்தது ராமநாடு, நான் பிறந்தது ராமநாடு, அது பிறந்தது வல்லநாடு, சாமி பிறந்தது வல்லநாடு.
இந்த தங்கம் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, ராமநாடு. இந்த தங்கம் பிறந்தது ராமநாடு, சிங்கம் பிறந்தது வல்லநாடு, சிங்கம் பிறந்தது வல்லநாடு.
அங்க பிறந்தது எனது தங்கம் பிறந்தது ராமநாடு, இங்க பிறந்தது வல்லநாடு, சிங்கம் பிறந்தது வல்லநாடு.
நாடு புகழுமா ராமநாடு, அழகு நாடு புகழுமா ராமநாடு. நல்ல துறை மகள் வெள்ளையம்மா, நல்ல துறை மகள் வெள்ளையம்மா.
நாடு புகழுமா ராமநாடு, நல்ல தம்பி மகள் வெள்ளையம்மா, நல்ல தம்பி மகள் வெள்ளையம்மா.
எனது தேசம் புகழுமா எனது தேசம் புகழுமா ராமநாடு. சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
தேசம் புகழுமா ஆடாம் தேச புகழுமா ராமநாடு, சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
பாஸ்கர சேதுபதி பெற்றெடுத்த அழகு பாஸ்கர சேதுபதி பெற்றெடுத்த பந்தான செல்வி நான் வெள்ளையம்மாள், பந்தான செல்வி நான் வெள்ளையம்மா.
சேதுபதி பெற்றெடுத்த பண்டார செல்வினார் வெள்ளையம்மாள், பண்டார செல்வினார் வெள்ளையம்மா.
எனது பூமி புகழுமா எனது பூமி புகழுமா ராமநாடு. பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மாள், பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மா.
பூமி புகழுமா அழகு பூமி புகழுமா ராமநாடு, பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மா, பொன்னுசாமி மகள் வெள்ளையம்மா.
அழகு கொண்ட என் கோட்டை அழகு கொண்ட என் கோட்டை மாறவருக்கே கோடிய பத்தினி வெள்ளையம்மாள் கோடிய பத்தினி வெள்ளையம்மா. அப்படி இருந்துட்டாலும் இன்று கணவர் வரை எதிர்பார்க்க வேண்டும். அப்படி எதிர்பார்க்கும் நேரத்தில் கணவர் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சரி, மனசுல ஆசையில இருக்கிறதை எடுத்து சொல்லுவோமா?
சொல்லுங்க. சரி.
செவரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. செவரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரவம் இல்ல, சுற்று முற்றும் பார்க்கையிலே துடிப்பு அடங்கதில்ல. செவரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையினிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையினிலே பசிக்குது மனசினிலே. உன்னுடம்பு பார்க்கையிலே போதையும் தீரவில்லை அன்னமே. வெக்கம் வந்து உங்களுக்கு இல்ல, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்ல, ஆசையில சொல்ல நினைச்சேன் சொல்லாம தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன் நான்.
தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே. இலேசா இலேசா ஒரிலா ஒரிலா இலேசா இலேசா ஒரிலா ஒரிலா அரு அரு ஓயாதம்மா சாது தீயாதம்மா வடபட்டு நின்னாலம்மா வாசம் பத்த பூவாட்டம் மனசில திண்டாட்டம் மடியில கொண்டாட்டம். அரு அல ஓயாதம்மா சாது தீயாதம்மா. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டது சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருக்கும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சியா தேடிக்கிட்டு பாடுதம்மா
இந்த மனசே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க யாரும் இல்ல, சுற்றும் முற்றும் பார்க்கையிலே துடிப்பு அடங்கத்திலே செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சியா தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. இப்படி கணவரை அழைச்சிருவோமா? கணவரை அழைச்சிருவோமா? தூது விட்டுருவோமா?
தூது விட்டாலும் சரி.
மேகத்தை தூது விட்டா தேசம் மாறி போகும் போது தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தூது விட்டேன். தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தெடுக்கும் முத்தமெல்லாம் எண்ணிக்கை குறையாம எப்ப வந்து தர போற, நீ எப்ப வந்து தர போற? ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ சிவத்த மச்சானத்தீரே. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டே தண்ணியில சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானிகளிலே.
ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே.
அடி கிராமத்து கிளியே என் கிளியாத தாவணியே, அடி கிராமத்து கிளியே என் கிளியாத தாவணியே, குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க வமையில, குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை
கொடை பிடிக்க மயிலே.
உடையுமில்ல படையுமில்ல ஊடலுக்கு ஆதரவா தாவணியே நீ ஒளியே தலத ஓட்ட நவரவா. நீரனச்ச ஆடையெல்லாம் நீர் ஒளிந்தா நீர் வடியும். நீரனச்ச ஆடையெல்லாம் நீர் ஒளிந்தா நீர் வடியும். ஐத்த மக நான் புழிஞ்சா அத்தனையும் ஐத்த மக நான் புழிஞ்சா அத்தனையும் தீங்கழியும்.
அத்தனையும் தேன் வடியும். ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்டு சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. மலை தோட்டத்து குயிலே இது உமக்காக பாடுதுங்க. மலை தோட்டத்து குயிலே இது உமக்காக பாடுதுங்க. ஆசைய நான் தூது விட
அறிவு ஒரு பழமுங்க.
ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமுங்க. அருவி போலால இறைனே அறிந்து கொண்டால் ஆகாதோ, நானையில் ஓரமெனை முடித்து கொண்டால் ஆகாதோ. வக்கனையா தாலிவான் வாசலுக்கு வாரதோ போ. வக்கனையா தாலிவான் வாசலுக்கு வாரதோ. உங்க பாதப்பட்ட மண்ணெடுத்தே நான் வல்லு விளக்க போறது.
வாரதப்போ பல்லு விளக்கு போறதப்போ
உங்க பாதப்பட்ட மண்ணெடுத்தே நான் வல்லு விளக்க போறத போ.
ஓடுகிற தண்ணியிலே
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கையிலே, செவத்த மச்சான் கையிலே, செவத்த மச்சான் கையிலே. அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மாள், எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மாள்.
அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா, எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா.
கணவர் வருவார் வருவாரு என்று சொல்லி வல்லவி நானேவி பார்த்திருந்தேன், வல்லவி நானேவி பார்த்திருந்தேன்.
அடி அன்னக்கிளியே
அன்னகிளியே அருகிளியே கண்டே அன்னகிளியே யாரு கிளியே அருகினில் வருவாயே வெள்ளையம்மா, அருகினில் வருவாயே வெள்ளையம்மா.
கோடி சரணமே
வெள்ளையம்மா
என்னுடைய மன்னவரை ஆசை மன்னா, அழகு கோடி சரணமோ செய்தன் மன்னா, கொண்டையன் கோட்டை மாறவர்க்கே, கொண்டையன் கோட்டை மாறவர்க்கே.
கண்ணே கோடி சரணமும் செய்ததினால் என் மனமே வெள்ளையம்மா. கோடி சரணமும் செய்ததினால் கண்ணே கோடாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய் கண்ணே, கோடாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்
சுவாமி பாத சரணமே
வெள்ளையம்மா.
என்னுடைய மன்னவரை ஆசை மன்னா, அழகு பாத சரணமும் செய்தன் மன்னா, பந்தான செல்வினான் வெள்ளையம்மாள், பந்தான செல்வினான் வெள்ளையம்மாள்.
கண்ணே பாதசரணமும் செய்ததினால் கண்ணே பாதசரணமும் செய்ததினால் பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய் கண்ணே, பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய் வெள்ளையம்மா.
சுவாமி அத்தான், உங்கள் பாதார விந்தங்கள் கோடான கோடி வணக்கங்கள்.
பாஞ்சாலி ஜக்கமார்களை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
ஆசீர்வாதம் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் சுவாமி.
வெள்ளையம்மா. என்னை விட்டு ஒரு வினாடி கூட விருந்திருக்காத நவள் இன்றைய நீ போல காலதாமதம் கண்ணே.
ஆமாம், சற்று காலதாமதம் ஆகிவிட்டது, என்னை மன்னித்து
காரணம் முள்ளிப்பட்டி கம்பளத்தார் சேவல் போர் வைத்திருக்கின்றார். சேவல் போருக்கு செல்ல வேண்டும், சேவலை எடுத்து வர வேண்டும். அதற்காகத்தான் அழைத்தேன் கண்ணை.
சுவாமி, தாங்கள் எப்பொழுதுமே சேவல் கட்டு போருக்கு செல்ல வேண்டும் அந்த நினைவில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
பிறகு
நான் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கேன் தெரியுமா? தாங்கள் எப்பொழுதுமே என் அருகிலே இருக்க வேண்டும், வேற எங்கேயும் செல்லக்கூடாது என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
வெள்ளையம்மா.
ஆமாம், ஆனா இன்று தாங்கள் சேவல் கட்டு போருக்கு செல்ல வேண்டும். எப்பொழுதுமே சண்டை போற நினைப்புல இருக்காதீங்க. இன்னைக்கு என்ன நாள் தெரியுங்களா?
வெள்ளையம்மா, வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றால் நம்மளுடைய திருமண நாள் அல்லவா? எந்த நாளை மறந்தாலும் இந்த நாளை மறக்கலாமா சுவாமி?
வெள்ளையம்மா, இன்று நமது திருமண நாள்.
சுவாமி, ஆமா
நந்தவனம் சென்று ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு செல்வோமத்தான் என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமா சுவாமி,
அப்படியாகட்டும் கண்ணே, புறப்பட போகலாமே.
போலாமே.
அன்புக்குரிய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் செல்வராஜ் அண்ணன் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு 50 செல்வங்களை வாரி வழங்குகிறார்கள். ஜக்காதி வரலை பெற்று பட்டிமாடி தொட்டிப்புள்ள வரைக்கும் கும்பத்துப்பால் குறையாமல் நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி. நந்தவனத்தாயே கண்ணே நந்தவனத்தாயே நாடியோன் நாயகர் இருவேரோ செல்வமம்மா, நாயகர் இருவேரோ செல்வமம்மா.
கண்ணே நந்தவனத்தையே நாடியதான், கண்ணே நந்தவனத்தையே நாடியதான், நாம இருவரும் செல்வமடி கண்ணே, நாம இருவரும் செல்வமடி.
கண்ணே சொந்தவனத்தாயே நாடியதா கண்ணே சொந்தவனத்தாயே நாடியதால் நாயகர் இருவேரோ செல்வமம்மா, நாயகர் இருவேரோ செல்வமம்மா.
கண்ணே நந்தவனத்தையே நாடியதான், நாம இருவரும் செல்வமடி கண்ணே, நாம இருவரும் செல்வமடி.
கண்ணே கால்நடை வேகம்மா தான் நடந்து கட்டழகிரு பேரோ வந்து சேர்ந்தோம், கட்டழகிரு பேரோ வந்து சேர்ந்தோம்.
ஓம்.
வெள்ளையம்மா, நமது தந்தையர்கள் அமைத்துக் கொடுத்த நந்தவனத்தை பார்த்தாயா கண்ணை?
சுவாமி, மிகவும் அழகாக இருக்கின்றது.
எப்படி இருக்கின்றது?
எப்படி இருக்கின்றது?
நந்தானுக்கு அடுத்து வேணா சார் யூடியூப் வேற. ம்.
ஹலோ
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து.
ஓடம் போல.